அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் 8ஆம் நாள் ஜெபம். உடல் மனநோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலமருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் 8. 1690 நவம்பர் 9ஆம் நாள் அருளானந்தர் கோவாவை வந்தடைந்தார். முதலில் அவர் புனித சவேரியாரின் பேராலயத்துக்குச் சென்று தம் பாதுகாவலருக்கு நன்றி செலுத்தினார். அதன் பிறகு மறைமாநில தலைவரை சந்திக்க தோப்பூருக்கு புறப்பட்டார். அப்போது மறைமாநில தலைவராக இருந்தவர் ஆண்ட்ரூ ஃப்ரேயர் என்பவர். இவர்தான் அருளானந்தரை அம்பலக்காட்டிலிருந்து கொலைக்கு அழைத்துச் சென்றவர். இவர் அருளானந்தரை மதுரை மண்டல ஆய்வாளராக நியமித்தார். மண்டல ஆய்வாளரின் பணி என்னவென்றால் தம் மண்டலத்தில் உள்ள எல்லா மையங்களையும் நேரில் சென்று ஆய்வு செய்வது. 1691 ஏப்ரல் 18ஆம் நாள் இப்பணியை தொடங்கினார். முதலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாமநாயக்கன்பட்டிக்குச் சென்றார். அம்மையத்தை ஆய்வு செய்த பின் மதுரைக்கு புறப்பட்டார். அங்கிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு தெற்கே உள்ள மலையடிப்பட்டிக்குச் சென்றார். அங்கிருந்து ஆவூருக்கும் வடுகர்பேட்டைக்கும் சென்றார். வடுகர்பேட்டையை ஆய்வு செய்கையில் வல்லம் என்னும் கிராமத்துக்கு போக வேண்டியிருந்தது. அங்கே ஞானப்பிரகாசம் என்பவருடைய வீட்டுக்குச் சென்றார். ஞானப்பிரகாசம் தம்முடைய உபதேசிமார்களில் ஒருவர். அவர் தம்முடைய மகனை அருளானந்தர் ஆசிர்வதிக்க வேண்டுமென்று அவரிடம் கொண்டு வந்தார். சிறுவனோ அருளானந்தருடைய கருப்புத்தாடியை பிடித்து விளையாடத் தொடங்கினான். அப்போது அருளானந்தர் அச்சிறுவனிடம், இந்த தாடியை பிடித்து விளையாடாதே மகனே, இதையும் என் தலையையும் கூட மறவநாட்டு அரசருக்காக காப்பாற்றி வருகிறேன் என்றாராம். இதை அவர் வேடிக்கையாகச் சொல்லியிருக்கலாம். ஆயினும் அதிலேயும் ஓர் உறுதிப்பாடு இருந்தது.
மதுரை மண்டல ஆய்வு பணி முடிந்து அதன் அறிக்கையை மறைமாநில தலைவரிடம் சமர்ப்பித்தார். அதன் பிறகு மறவ நாட்டுக்குள் செல்ல அவர் காத்து கொண்டிருந்தார். ஆவூரிலிருந்து மறவ நாட்டுக்குச் செல்ல திட்டமிட்டிருந்தார். அதுவே சிலுவை நாயக்கரின் ஊர். மறவ நாட்டின் வட எல்லையில் முனியூர் என்பது ஒரு சிறு கிராமம். இந்த கிராமத்தின் தலைவர் அருளானந்தருக்கு அறிமுகமானவர். எனவே அவர் அரசாணையும் மீறி முனியூரில் நுழைந்து அதன் காடுகளில் தங்கி வந்தார். அவர் மீண்டும் தங்கள் ஊருக்கு வந்ததை கேள்வியுற்ற கிறிஸ்தவர்களும் மற்றவர்களும் அவருடைய போதனையை கேட்கவும் திருவருட்சாதனங்களை பெறவும் திரண்டு வந்தனர். கள்ளர்களும் மறவர்களும் திருமறையை தழுவினர். இச்செய்தி சேதுபதி ரங்கநாத தேவருக்கும் அவரின் புது அமைச்சர் முருகப்பபிள்ளைக்கும் கடும் சினத்தை கொடுத்தது. அந்நாட்களில் சிறுவாழை என்னும் ஊரை தடியத்தேவர் ஆண்டு வந்தார். ராமநாதபுரத்துக்கு முறைப்படி அவர்தான் அரசுரிமை கொண்டவர். ஆனால் ரங்கநாத தேவர் அரசை கைப்பற்றியதால் சிறுவாழையை மட்டும் தடியத்தேவர் ஆண்டு வந்தார். தடியத்தேவரை தீராத கொடிய நோய் ஒன்று பிடித்து வாட்டி வந்தது. எல்லாவித மருந்துகளையும் மந்திரங்களையும் கையாண்டும் பயனில்லாமற் போயிற்று. அவரை குணமாக்க வந்த மருத்துவர்களுக்கு எவ்வளவோ பொன்னையும் பொருளையும் அள்ளிக் கொடுத்தும் ஒரு பலனும் கிடைக்காமற் போகவே அவர்களெல்லாரையும் அனுப்பிவிட்டு கிறிஸ்தவ சந்நியாசியை பார்க்க விழைந்தார். அருளானந்தர் தம் உபதேசிமார்களின் தலைவரான சிலுவை நாயக்கரை அவரிடம் அனுப்பி வைத்தார். சிலுவை நாயக்கர் அவரிடம் வந்து புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து ஒரு பகுதியை வாசித்தார். இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த பொழுதே தடியத்தேவர் குணம் பெறுவதை உணர்ந்தார். அதன்பின் விசுவாச பிரமாணத்தை ஒவ்வொரு வார்த்தையாக சிலுவை நாயக்கர் சொல்ல அவர் அதை ஏற்றுச் சொன்னார். அதை சொல்லி முடிப்பதற்குள் தடியத்தேவர் முற்றிலும் குணம் பெற்றுவிட்டார். கிறிஸ்தவர்களின் கடவுள்தான் உண்மை கடவுள் என உள்ளத்தில் உணர்ந்தார். ஆகவே அவர் அருளானந்தரை காண விழைந்தார். அவரை கண்டு தமக்கும் திருமுழுக்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். செய்வகையறியாது அருளானந்தர் திகைத்தார். உடனடியாக அவர் எவ்வித முடிவையும் எடுத்துக் கொள்ளவில்லை. தடியத்தேவருக்கு திருமுழுக்கு கொடுப்பதனால் வரக்கூடிய நன்மை தீமைகளை நன்கு ஆராய்ந்தார். தடியத்தேவர் செல்வாக்குடையவர். அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தால் அவர் குடும்பத்தினர் அனைவரையும் நம் திருமறைக்கு கொண்டுவர நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு புறம். மறுபுறம் தடியத்தேவர் திருமறையை தழுவினார் என்று சேதுபதி கேள்வியுற்றால் அது தமக்கு மட்டுமன்று தம் மந்தையின் ஆடுகளுக்கும் கேடு விளைவிக்க கூடும். எனவே தமது உபதேசியார்களிடம் ஆலோசனை நடத்தினார். அவர்கள் ஏகமனதாக தடியத்தேவருக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்றார்கள். அருளானந்தர் ஆவூருக்குச் சென்று தம் ஆன்ம குருவிடம் கலந்து ஆலோசித்தார். அவரும் தடியத்தேவருக்கு திருமுழுக்கு கொடுக்கலாம் என்றார். ஆனால் அவருக்கு திருமுழுக்கு கொடுப்பதில் மற்றொரு சிக்கல் இருந்தது. அவருக்கு மனைவியர் ஐவர் இருந்தனர். இதை கிறிஸ்தவ மறை அனுமதிப்பதில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் திருமறையின் இல்லற கற்பு ஒழுக்கம். இதை தடியத்தேவர் எவ்வாறு கடைபிடிக்கப் போகிறார்? முதல் மனைவியை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற நால்வரையும் அனுப்பி விடுமளவுக்கு அவருடைய விசுவாசம் உறுதியானதா என அறிய விரும்பினார் அருளானந்தர்.
1693 சனவரி 6ஆம் நாள் திருக்காட்சி திருநாள். அன்று கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான ஒரு நாள். இயேசு குழந்தையாக பிறந்திருக்க தம்மையே கீழ்த்திசை ஞானிகளுக்கு வெளிப்படுத்திய திருநாள் அது. அன்று ஏறக்குறைய 200 பேருக்கு அருளானந்தர் திருமுழுக்கு அளித்தார். ஒவ்வொருவராக வந்து பிதாவிடமும் சுதனிடமும் தூய ஆவியிடமும் தங்கள் விசுவாசத்தை அறிக்கையிட்டு நீரால் திருமுழுக்கு பெறுவதை பார்த்து கொண்டிருந்த தடியத்தேவரும் கூட்டத்தோடு சேர்ந்து திருமுழுக்கு பெற முன் வந்தார். ஆனால் அருளானந்தர் அவருக்கு திருமுழுக்கு வழங்கவில்லை. அவரை தனியே அழைத்து திருமுழுக்கு வழங்க முடியாததன் காரணத்தை அவருக்கு விளக்கினார். இதையறிந்த தடியத்தேவர் நேரே வீட்டுக்குச் சென்றார். தம் மனைவியர் 5 பேரையும் அழைத்து தாமும் முதல் மனைவியும் திருமுழுக்கு பெறப் போவதாக அறிவித்தார். மற்ற 4 பேருக்கும் வேண்டிய அளவு பொருள் கொடுப்பதாக வாக்களித்தார். அவருடைய மனைவியர் இப்படி நடக்குமெனச் சிறிதும் எதிர்பார்க்கவேயில்லை. இதற்கெல்லாம் காரணர் அந்த வெள்ளக்கார சந்நியாசிதான் என உணர்ந்தவர்களாய் அவரை பழிவாங்க எண்ணினார்கள். இளையவள் பெயர் கடலாயி. ராமநாதபுரம் சேதுபதி ரங்கநாத தேவரின் தங்கை மகள். அவள் நேரே தன் மாமனிடம் சென்று தன் கண்ணீர் கதையைச் சொல்லி அழுதாள். பூம்பாவனம் என்னும் பூசாரி அவளுக்குச் சாதகமாக, எல்லாம் இந்த கிறிஸ்தவ பாதிரியாரால் வந்த வினை என்று சேதுபதியிடம் கூற அவரும் நம்பிவிட்டார். உடனே சேதுபதி அருளானந்தரை கைது செய்ய ஆணை பிறப்பித்தார். அருளானந்தர் தம் தலைமீது எந்நேரமும் அரசருடைய கோபம் வெடிக்கலாம் என்று அறிந்து எதற்கும் தயாராக இருந்தார். 1693 சனவரி 8ஆம் நாள் காலையில் திருப்பலி நிறைவேற்றினார். அதுவே அவரது கடைசி திருப்பலி. அத்திருப்பலியில் தம்மை முற்றிலும் இறைவனுக்கு ஒப்புக்கொடுத்து அரசருடைய சேவகர்களுக்காக காத்திருந்தார். பிற்பகல் குதிரைகள் வரும் சத்தம் கேட்டது. அரசருடைய போர்வீரர்கள் காட்டுக்குள் நுழைந்து அருளானந்தரை கைது செய்தனர். ஒருவன் அவருடைய தோள்பட்டையில் ஓங்கி அறைந்தான். அருளானந்தர் மயங்கி தரையில் விழுந்தார். ஆயினும் திரும்பவும் எழுந்தார். அவரை முதலில் அனுமந்தக்குடிக்கும் பின்னர் அங்கிருந்து ராமநாதபுரத்துக்கும் அழைத்துச் சென்றனர். சிறையில் அவருடன் சிலுவை நாயக்கருடைய மகன் மரியதாசும் அருள் என பெயருடைய மற்றொரு சிறுவனும் இருந்தனர். ஒருமுறை அருளானந்தர் செபம் செய்யும்போது கூறியதை இச்சிறுவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இயேசுவே, நீர் கைது செய்யப்பட்டது ஒரு வியாழக்கிழமை. நானும் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளேன். உம்மை போல நான் சிலுவை சாவை ஏற்க தகுதியற்றவர். ஆயினும் அதில் ஒரு சிறு பங்கையாவது எனக்கு தந்தருளும். நான் இறந்த பின் என் உடல் சிறு சிறு துண்டுகளாக கிழிக்கப்படட்டும். எவ்வித அடக்கத்துக்கும் அது தகுதியற்றது. வானத்து பறவைகளுக்கும் வனவிலங்குகளுக்கும் அது இரையாகட்டும் என்று மன்றாடினார். அருளானந்தர் கைது செய்யப்பட்ட செய்தி அவருடைய மறைமாநில தலைவருக்கும் மதுரை மிஷன் தலைவருக்கும் எட்டியது.
இருவரும் அவரை சிறையிலிருந்து விடுவிக்க எவ்வளவோ முயன்றும் முடியாமற் போயிற்று. வெளியூர் சென்றிருந்த சேதுபதி சனவரி 20ஆம் நாள் தான் ராமநாதபுரத்துக்கு வந்தார். பூம்பாவனம் அருளானந்தருக்கு உடனே மரண தண்டனை விதிக்க சேதுபதியை வற்புறுத்தினார். இதையறிந்த தடியத்தேவர் பொங்கியெழுந்தார். விசாரணையின்றி மரண தண்டனை வழங்கும் அநியாயத்தை வன்மையாக கண்டித்தார். கிறிஸ்தவ மறையை எம் நாட்டில் போதிக்க கூடாது என்று உமக்கு கட்டளையிட்டிருந்தோம். ஏன் போதித்தீர் என்று சேதுபதி கேட்டார். இக்குற்றத்துக்காக அருளானந்தரை சுட்டு வீழ்த்துமாறு காவலர்களுக்கு கட்டளையிட்டார் சேதுபதி. தடியத்தேவர் கொதித்தெழுந்தார். என் குருவை கொல்லுமுன் என்னை கொன்றுவிடு. அவரை கொல்வது அவ்வளவு எளிதன்று. நாட்டு மக்களை திரட்டுவேன். உம்மை பழி வாங்குவேன். எச்சரிக்கை என்றார். சேதுபதி ஒரு கணம் சிந்தித்தார். இத்துறவியை இங்கே கொன்றால் பெரும் குழப்பம் உண்டாகும் என்று எண்ணினார். சரி, இத்துறவியை கொலை செய்யாது நாடு கடத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரியூரில் ஆளுநராக இருந்த தம் சகோதரன் உதயத்தேவருக்கு ஓர் ஓலை வரைந்தார். வரும் துறவியை கொன்றுவிடு என்று அதில் எழுதியிருந்தது. நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.